Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் அங்கன்வாடி வேலைவாய்ப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே அறிவிச்சிருந்தாங்க. அதாவது அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பணிக்கு. ஸோ இந்த பணிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி அப்படிங்கிறது மொத்தம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சிஸ் மாவட்டம் வாரியாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த வேகன்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதி முதல் விண்ணப்பங்கள் ஆன்லைன்லேயோ அல்லது ஆஃப்லைன்லேயோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசிலிருந்து ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு அறுபத்தி மூணு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த ஜீவன் தருண் திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படின்னு ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா நூறு வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், கடந்த தமிழக பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடியில் மொத்தம் ஒரு ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் புதிய பணியாளர் நியமிக்க அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுபோக எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் சத்துணவு சமையலர் நியமிக்கவும் பார்த்தீங்க அப்படின்னா அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த அரசாணையின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சோசியல் வெல்ஃபேர் மற்றும் உமன் எம்பவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியிடங்கள் நிரப்பப்படும், அதாவது ஐசிடிஎஸ் மூலமாக நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கன்வாடி ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு மினி அங்கன்வாடி ஒர்க்கர், அதாவது பகுதி நேரமாக செயல்படக்கூடியது, அதில் முந்நூற்றி ஐந்து ஒர்க்கர். அதுபோக அங்கன்வாடி ஹெல்ப்பரில் மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒர்க்கர். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கான சேலரி, அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கான வயது வரம்பு, கல்வி தகுதி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதோட லிங்கை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மற்றும் மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணியிடங்கள், அதாவது அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களுக்கும் எப்போ வந்து ஆன்லைன் மூலமாகவோ அல்லது ஆஃப்லைன் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியே இருக்குது. ஸோ அங்கன்வாடி உதவியாளர் மற்றும் பணியாளர் உதவிக்கு விண்ணப்பிக்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள முன்னூற்றி ஒரு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அறுபத்தி எட்டு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என அம்மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டமாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் முந்நூற்றி ஒரு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அறுபத்தி எட்டு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர், அதாவது அங்கன்வாடி டீச்சராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி அறுபத்தி எட்டு அங்கன்வாடி உதவியாளர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது நேரடி முறையில் தான் வந்து நியமிக்க போகிறாங்க. இதுக்கு எக்ஸாம்ஸோ அந்த மாதிரி எதுவுமே கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்க மெரிட் லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆன்லைன் மூலமாகவோ அல்லது ஆஃப்லைன்லேயோ விண்ணப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள நேரடி முறையில் தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேர்காணல் முறையில் தேர்வு செய்யாங்க. கண்டிப்பாக இது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்ட்டுக்கு வந்து இப்போது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஆன்லைன் மூலமாகவா அல்லது ஆஃப்லைன், அதாவது விண்ணப்பங்கள் மூலமாகவா விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியாகலை. அறிவிப்பு எப்போ வெளியாயிருக்கு அப்படின்னா ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்று தான் வெளியாயிருக்கு. ஸோ இதற்கடுத்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தேதி முதல் வெளியாகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஸோ எப்போ இருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை வந்து மேக் பண்ணி போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளராக இருக்கட்டும், அதே மாதிரி சத்துணவு பணியாளர் மற்றும் உதவியாளர், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறது, விண்ணப்பம் மூலமாக விண்ணப்பிக்கிறதா அல்லது ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.